வலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நடக்க முடியாதவங்களுக்கு வண்டி ஏற்பாடு இருக்குது. நூறு ரியால் ஒரு ஆளுக்கு. நூறு ரியால்னால் நம்ம நாட்டு காசு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தா வண்டியில் போகலாம். ஏழு சுற்று. நம்ம வந்து டோக்கன் எடுக்கணும். ஆமாம், சவுதி காசுக்கு நூறு நூறுரூவா, நமக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்பு. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இவ்வளோ சௌகரியங்கள் நடக்க முடியாதவங்களுக்கும் மேலே வண்டியில் தவாஃப் போய்க்கலாம். மாஷா அல்லா, மாஷா அல்லா. வண்டியில் போகிறாங்க பாருங்கள். மேலே வண்டி வண்டி அப்படியே கிளாக் பாருங்கள். வாட்ச் வாட்ச் பக்கத்தில் அப்படியே பக்கத்தில் போய்க்கலாம் ஒரு ரவுண்டு. இந்த மொட்டை மாடி, மேல் மாடி, மக்காவில் மேல் மாடி, மேல் மாடி நடக்க முடியாதவங்களுக்கு வண்டி மூலம் தவாஃப் செய்துக்கலாம். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நோயாளியுடைய நோயெல்லாம் குணமாக்கி அவங்க வண்டியில் போகாத அளவுக்கு அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடுத்து காபத்துல்லா பக்கத்துலேயே தவாஃப் செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் அவங்களுக்கு வழங்குவானம்மா வழங்குவானாக. நமக்கும் அப்படிப்பட்ட சிறப்புகள்லாம் அல்லாஹ் ஜல்லஷானு வராமல் இருந்து கடைசி வரையும் கை காலுக்கு ஆஃபியத்தோட ஆரோக்கியத்தோட காபத்துல்லாவுக்கு பக்கத்துலேயே தவாஃப் செய்யக்கூடிய தௌஃபீக்கை எல்லோருக்கும் மனைவி மக்கள் பெற்றோர் முஸ்லீம் எல்லோருக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இது மேல் மாடி, காபத்துல்லாவுடைய மேல் மாடி. மாடி தொழுது விட்டு நாங்கள் மேல் மாடியில் துவா செஞ்சுட்டு நிற்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா இந்த பாக்கியமெல்லாம் பார்க்கறக்கும் கேட்கறக்கும் காண்பதற்கும் பல கோடி கண்கள் தேவை. பல கோடி கண்கள் இருந்தால் ஈடாகாத அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய குதிரத்தான வல்லமையான தோற்றங்கள், வல்லமையான குதிரத்தான ரஹமத்துகள் அல்லாஹ் வழங்கி கொண்டே இருக்கக்கூடிய அந்த இடங்களை பார்ப்பதற்கு கேட்பதற்கு அற்புதமான அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அவ்வளோ சிறப்பை மிக்க கண்ணியமான வாழ்க்கை நமக்கு வழங்கியிருக்கிறான். அது அதிகமான ஈமானுகளை உள்ளத்தில் அதிகப்படுத்தி அல்லாஹ் நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து நோயோடிகளை அப்புறப்படுத்தி நம்முடைய உம்ராக்களையும் நம்முடைய தவாஃபுகளையும் இன்னும் வர அமல்களையும் அல்லாஹ் சாலிகான அமலா கபூல் செய்வானாக. இப்படி சிறப்பான உம்ராக்களையும் ஹஜ்ஜுகளையும் வந்து வந்து போகக்கூடிய பர்க்கத்தையும் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு வழங்கிடு செய்வானாக. துவா செய்ய சொன்ன வராத ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய துடிச்சு கொண்டிருக்கக்கூடிய மூமிய முஸ்லீமான நம்ம சொந்த பந்தம் முஸ்லீம்கள் ஆவலாக துடிச்சு கொண்டிருப்பாங்க. காபத்துல்லா பார்க்க முடியலையே பார்க்க முடியலையே ஆவலாக துடிப்பாங்க. அல்லாஹ்வே எல்லோரையும் நீ இங்கே கொண்டு வந்து ஈமான் நிரப்பச் செய்வாயா. நன்மையெல்லாம் ஒரு லட்சம், ஒரு ரக்கத்துக்கு ஒரு லட்சம் நன்மை. அப்படிப்பட்ட நன்மை நாங்கள் பத்து நாள் இன்ஷா அல்லாஹ் இங்கே இருக்கக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் கொடுத்தான். அஞ்சு நாள் மதீனாவிலேயே சிறப்புமிக்க ரஹமத்தான ரஹமத்து பொழிந்து கொண்டிருக்கூடிய நூற்றி இருபது ரஹமத்து பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய காபத்துல்லால மொட்டை மாடியில் அஹ், அழகான முறையில் ஒரு தொ- காட்சி தான் அந்த நம்ம காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வே, எங்களுடைய வாழ்க்கை நீ சிறப்புப்படுத்துவாயாக. எங்களுடைய வாழ்க்கையிலே நீ பரக்கத்தை செய்வாயாக. சிரமத்தை கொடுத்து, நோயை கொடுத்து, கவலையை கொடுத்து, வறுமையை கொடுத்து சோதித்து விடாத ரஹ்மானே, நாங்கள் பா நாங்கள் தாங்க மாட்டோம். எங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இந்த மாதிரி இடமெல்லாம் வரக்கூடிய ஆரோக்கியத்தையும் தரணும், செய்யக்கூடிய நாங்கள் வேலை வாய்ப்பில் பறக்கத்தையும் தரணும். நாங்கள் மட்டும் வந்தால் பத்தாது, எங்களுடைய மனைவி, மக்கள், பெற்றோர், உற்றார், நண்பர்கள், சகோதரி எல்லோரையும் அழைத்து கொண்டு வர வேண்டும். அமீராக அழைத்து கொண்டு எல்லாம் காமிக்கக்கூடிய ஒரு வல்லமை எங்களுக்கு வழங்க வேண்டும் ரஹ்மானே. அந்த நிய்யத்தை நீ கபூல் செய்டா ரப்பே. அல்லாஹுவே, இந்த சிறப்புமிக்க இந்த காபத்துல்லாவுடைய ரஹ்மத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், மேலும் மேலும் ஹஜ்ஜுடைய நசீபும் தருவாயாக. யா அல்லாஹ், ஊர்களில் குழந்தை இல்லாதவங்க இருப்பாங்க யா அல்லாஹ், அவங்க எல்லாம் குழந்தையுடைய பாக்கியத்தை கொடுப்பாயாக. நோயாளிகள் இருப்பாங்க அல்லாஹ், நோய்களை நீ குணமாக்கி அவங்களுக்கு ஆரோக்கியத்தை வழங்குவாயாக. அது எங்களுடைய பெற்றோர்கள் கூட சுகம் இல்லாமல் இருப்பாங்க, எல்லோருக்கும் ஆரோ ஆரோக்கியத்தான வாழ்க்கை வழங்குவாயாக. அல்லாஹுவே, தீன் இஸ்லாம் உயரமான ஈமானை யா அல்லாஹ் எங்களுடைய உள்ளத்திலே நீ அப்- அதிக அதிகமான ஈமானை தந்து நாங்கள் அல்லாஹ் நெருங்கக்கூடிய இபாதத்தில் செய்யக்கூடியவங்களை எங்களை வாழ் வாழ்க்கை தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், அதிக அதிகம் அல்லாஹ்வுக்கு ஷுக்ர் செய்யக்கூடியவங்களாக எங்களை வாழ்க்கை ஆக்குவாயாக. ரஹ்மானே, எங்களுடைய இபாதத்தில் நீ ஏற்றுக்கொள்வாயாக. ரஹ்மானே, எங்களுடைய எல்லா அமல்களும் சாலிஹான அமலாக அங்கீகரிப்பாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த வண்டியிலே போ போய் கொண்டிருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு நோயை குணமாக்குவாயா. நோயாளிகள் வண்டியிலே தவாஃப் செய்து கொண்டிருக்கின்றார் ரஹ்மானே, இப்படிப்பட்ட நிலைமை எங்களுக்கு ஆக்கி விடாதே. ஆனவங்களுக்கு நோயாளிகளுக்கு நீ சுகத்தை கொடுத்து அவங்க காபத்துள்ள அருகாமையிலேயே தவாஃப் செய்யக்கூடிய பெரும் பாக்கியத்தை அவங்களுக்கு கொடுப்பாயாக. ரஹ்மானே, கிருபையாளனே, அன்பாளனே, பண்பாளனே, அல்லாஹுவே, அல்லாஹ் எங்களுடைய எல்லோருடைய துவாக்களையும் அமல்களையும் சாலிஹான அமலா கபூல் செய்து யா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வாய் ரஹ்மானே. அப்பானா ஆத்தினா ஃபித் துனியா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வக்கினா அதாபன்னார். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பெற இன்னைக்கு வந்து ரெண்டாவது பெறங்க, காபத்துள்ள பெற தெரியுது, சஃபர் பெற ரெண்டாவது பெற. அல்லாஹுவே, ரஜப் மாதத்தினுடைய அமலெல்லாம் எங்கள் அமலையை கபூல் செய்து சஃபருடைய மாதம் பரக்கத்தான மாதத்திலேயும் யா அல்லாஹ் எங்களுக்கு நீ அருள் புரிந்து எல்லா தேவைகளையும் பரக்கத்தாக்கி உன்னுடைய அருளான பிறையை சாலிகான அமலாக செய்யக்கூடிய மாதங்களாக நாட்களாக எங்களுடைய நேரங்களையும் காலங்களையும் நல்ல வழியிலே செலவு செய்யக்கூடிய நேரத்தை தான் ரஹ்மானே. நஷ்டத்திலே எங்களுடைய நேரங்களையும் பொருளாதாரம் செலவு செய்யக்கூடிய ஒரு இதை கொண்டு வராத ரஹ்மானே. எங்களுடைய வாழ்க்கை பூராவுமே ரஹமத்து பொருந்திய பரக்கத்து பொருந்திய நாட்களாக நேரங்களாக ஆக்கி அருள் புரிவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு வ மக்ஃபிரத்துஹு வ ஜன்னத்துஹு.